மகர ராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் உங்க ராசி அதிபதி உட்கார்ந்திருக்கு. ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ராசி அதிபதியும் குரு பார்க்குது. உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவான் பார்ப்பது நல்ல அமைப்பு. அப்போ உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் விடுதலையாக போகுது. தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள், குல தெய்வத்தினுடைய ஆதரவு, கடவுளினுடைய அனுகிரகம், உங்க இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதம், இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். தொட்டது துலங்கும், நினைத்த காரியம் ஜெயமாகும். நீங்க முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தீர்கள் அல்லவா, கடந்த சில மாதங்களாவே நடக்கலை நடக்கலை என்று சொல்லிக்கொண்டு ஒரு மாதிரி ஒரு சோர்வான நிலையில் இருந்த உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் உற்சாகத்தை தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப் போகுது. ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் அந்த தெம்பு இல்லை, அந்த உற்சாகம் இல்லை. ஆனால் இப்போ இந்த ஐப்பசிலிருந்து அப்படியே உங்களுக்கு ஏறுமுகமாக ஒரு அமைப்பு. மனம் நன்றாக இருந்தால் போதும் அல்லவா, மனதில் ஒரு தைரியம் வேணும்ல, அது கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஐப்பசி மாதம். சார், பொருளாதாரம் எப்படி இருக்கும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக பொருளாதாரம் ஏறுமுகம்தான். இன்னும் இறங்கு முகம் என்பது அமைப்புக்கே இல்லை. ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கு. ராகுன்னா பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான ஆசையை தூண்டும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை, தனஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவானை தன காரக கிரகமான குரு பகவான் பார்க்கிறார் உச்ச பலத்தோட. அப்ப எப்படி உங்களுக்கு பொருளாதாரம் வீக் ஆகும்? கண்டிப்பாக இல்லை. இனி ஏறுமுகம்தான். பொருளாதாரம் குடும்பத்துக்கு தேவையான தனவருவாய் தரும். குடும்பத்தில் இருந்து வந்த சில கஷ்டங்கள் அது தீர்ப்பதற்குண்டான சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை அல்லது குடும்பத்தில் வேற ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, பணத்தை பற்றாக்குறை இருந்தது, தன்னுடைய பேச்சை கூட கொஞ்சம் நம்ம சார்ந்தவர் கூட கேட்கல என்று மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்லவா, அதுக்கெல்லாம் இப்ப சரியாகும். உங்களை நாலு பேர் புரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதத்திலிருந்து நல்லா இருக்க போது. உயர்வை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கி வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. மூணாம் இடம் வலுப்பெறுது. தன் வீட்டை குரு பகவான் தன் வீட்டை பார்க்கிறார், மூணாம் இடத்தை பார்க்கிறார்.
அப்ப மூணாம் இடம் என்பது என்ன? சகோதர காரம். அந்த ஸ்தானம் சகோதரர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் சரி செய்யப்படும். வியாபாரம் சூப்பரா இருக்க போது புதிய நுட்பங்களை புகுத்துவீர்கள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசி என்பவர்களுக்கும் கூட ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். கலைத்துறையில் ஈடுபாடு அதிகரிக்கும். அதுவும் குறிப்பாக அந்த மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு பிரகாசமான இயக்குனர், இயக்கி கொண்டிருக்கக்கூடிய டைரக்ஷன், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நல்லா இருக்க போகுது. நான்காம் அதிபதி ஆட்சி பலம் பெறப்போறார். செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் திக்பலத்தோட வலிமையாக இருந்து தன் வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். குருவின் பார்வை இருக்கு. அப்ப என்ன, செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நன்றாக இருக்க போகிறது. செவ்வாய் என்ன கொடுக்கும்? நிலத்தை கொடுப்பார். நிலத்தின் மீது ஆசை இருப்பவர்கள், இடம் வாங்கணும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயம் அது சக்சஸ் கொடுக்கும். அட்லீஸ்ட் உங்க மனதிலையாவது உங்க குடும்பத்திலே 4 பேர்த்தையாவது இதை வாங்கணும், அதை பண்ணணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த நிலம் இடத்தின் மீது ஒரு அந்த பேச்சு இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த ஐப்பசி மாதம் வீட்டை ஆல்டர் பண்ணுவீங்க, வீடு வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஏன் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? தன்னுடைய சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை விஷயத்திலும் உங்க மனம், எண்ணம், செயல்பாடுகள் உள்ள போகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி விட்டுட்டு பேசாமல் அந்த வாடகை வருமானம் வாங்கி செட்டில் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ஏதாவது ஒரு வருமானம், நான்காம் இடத்தின் மூலமாக வருமானம், நிலத்தின் மூலமாக வருமானம், ரியல் எஸ்டேட் துறையின் மூலமாக வருமானம், வீடு கட்டி விற்பது. ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கமிஷன் பேஸ்டு அதுவும் சூப்பராக இருக்க போகுது. அஞ்சாம் அதிபதி இந்த மாதம் அஞ்சாம் அதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். அஞ்சாம் அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் 9ஆம் இடத்தில் நீச்சம். நீச்சம் என்றால் வலு குறைகிறது. ஆனா இந்த மாதம் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், அதுவும் குறிப்பாக ஐப்பசி மாதம் 16 2/11/2025 அன்று ஆட்சி பலம் அடைய போகிறார். அஞ்சாம் அதிபதி வலுப்பெறப் போகிறது.
அந்த அஞ்சாம் அதிபதியில என்ன இருக்கு? அஞ்சு என்ன, குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைகள் நல்லா இருக்க போகுது, நல்லா படிக்க போகுது, குழந்தை பற்றி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், குழந்தைகள் செட்டில் ஆக போகிறாங்க, படித்து முடித்த உடனே வேலை கிடைக்க போகுது, குழந்தைகளுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. இதெல்லாமே செயல்படுத்துவதற்கு ஒரு சூப்பரான பீரியட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வம். குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கு. கோயில் திருப்பணிக்கு ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. அஞ்சாம் இடம் என்பது 5க்கும் 10க்கும் இருக்கக்கூடியவன். ஏதாவது மகர ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான் சொல்லணும். அந்த சுக்கிரன் இந்த ஐப்பசி மாதம் வலுப்பெறுகிறது. அப்போ யோகங்கள் கொடுக்கணும் அல்லவா? அந்த யோகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஐப்பசி மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பது, பதவி கொடுப்பது, தொழில்துறையில முன்னேற்றங்களை கொடுப்பது, வேலையில் செட்டில் ஆக்குவது, ப்ரமோஷனை கொடுப்பது, இதெல்லாம் அஞ்சாம் இடத்தினுடைய வேலை. நல்லா இருக்கும். அஞ்சாம் இடம் 10ஆம் இடம் தொழில், 5 தொழில். ஐந்தாம் இடம் என்பது கலைத்துறை. சுக்கிரன் சொல்ல வேண்டிய கலைத்துறைக்கு சொந்தக்காரர் சுக்கிரன். அப்ப கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக என்ட்ரி ஆகணும்னு ஆர்வம் இருக்கும். விளையாட்டுத்துறையில் ஆர்வம் இருக்கும். கட்டிடம் சம்பந்தப்பட்ட, விளையாட்டு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், நல்லது நடக்கணும். பொது ஜனங்களுக்கு, அதாவது பொதுநல தொண்டு செய்யணுங்கிற ஆர்வங்களுங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சொல்றேன். 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். பாக்யாதிபதி 10ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்தும் போகுது. அப்போ பாக்யாதிபதி நல்ல நிலையில் தான் இருக்க போகுது. அது குருவின் பார்வையில் இருக்க போகுது. பாக்யாதிபதி குருவின் பார்வையில், அப்போ நல்ல தன்மை தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 8க்குரியவன் 10ஆம் இடத்தில் இருக்கார். சூரியன் 10ல திக்பலம் அடையுது. அப்போ சூரியன் வலுவாகத்தான் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் சூரியன் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக மாறப்போகுது. அப்ப அரசு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில அழுத்தங்கள், பிரஷர்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஒரு சிலருக்கு திடீர்னு அரசு துறையில் இருக்கவங்களுக்கு சேஞ்சஸும் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
12ஆம் அதிபதி உச்சபலம். 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டுக்குரிய ஒரு இடம். ஸோ அவர் உச்சபலம் இருக்கும்போது வெளிநாட்டு ஆசை இருக்குமா இல்லை? நிறைய பேர்த்துக்கு விசா கிடச்சிரும், அப்ளை பண்ணால் விசா கிடச்சிரும். வெளிநாட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா போகலாம். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் அல்லது வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டில் நிரந்தரமாக குடியுரிமை பெறக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு தொடர்பு பெறக்கூடிய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறைகள், வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதத்தினர் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இந்த மகரத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி 4/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர பகவானுடைய ஜெயந்தி. அந்த சந்திரனுங்கிறது இந்த மகரத்துக்கு ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி. யாரெல்லாம் திருமணம் நடக்கலை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்குது, கூட்டுத்தொழில பிரச்சனையாக இருக்குது, தன்னுடைய மனம் பிரச்சனையாக இருக்குது, தாய்க்கு சில தொந்தரவு, ஸோ இந்த மாதிரியான இருக்கிறவங்கெல்லாம் அன்றைக்கு சந்திர பகவானை, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை சென்று வழிபடுவதும் அல்லது திங்களூரில் இருக்கக்கூடிய சந்திரனை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை உருவாக்கும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஐப்பசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், சுய ஜாதகம் பார்க்கணும், தன்னுடைய ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.